ஓம் நம சிவாயம் வாழ்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் ASIASTHAYA ஆருட ஜோதிடர் பிரபாகரன். WOMENS WORLD CUP இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து India women versus New Zealand women இன்றைக்கி பிற்பகல் மூணு மணிக்கு நடக்கக்கூடிய மேட்ச் டுவெண்ட்டி ஃபோர்த் ஓடிஐ. ஜோதிட கணிப்பு ரீதியாக யார் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது, அதே மாதிரி ஆருடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் பிற்பகல் மூணு மணிக்கு ஆரம்பிக்குது. பஞ்சாங்க அடிப்படையில் பார்த்தா த்விதியை மற்றும் திருதியை திதியில் விசாகம் நட்சத்திரத்தில் முழு சித்த யோகத்தில் கும்ப லக்னத்தில் நடக்கக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய இந்த மேட்ச்சில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய இன்றைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்ததாக ஆருடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆருடம் ஆறு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய நியூசிலாந்து உமன் அணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேட் பண்ணி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மேட்ச் முழுக்க முழுக்க பவுலர்ஸ் அண்டு ஆல்ரவுண்டர் டாமினேட்டட் மேட்சஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மூணாவது ஆருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு bowler man of the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான்காவது ஆருடம் ஏறக்குறைய இந்த மேட்ச் வந்து மிக சுவாரஸ்யமான மேட்சாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பிளேயர்ஸ் டக் அவுட் ஆவாங்க, எதிர்பார்க்காத பிளேயர்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கணிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. ஆருடம் ஐந்து வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய ஒரு வித்தியாசமான ஒரு மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வித்தியாசமான மேட்ச் அப்படின்னா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இன்ஜுரிஸ் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறையா இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் அந்த மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமாக மேட்ச் அப்பப்போ நின்று அப்பப்போ நிற்கிறதுக்கு அப்பப்போ இந்த மாதிரி ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இன்ஜுரி இல்லை அதுக்கு அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நம்ம இருக்குது. ஆறாவது ஆருடம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாக போய் முடியும். ஏறக்குறைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது இங்கே இருக்கக்கூடிய நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படியே டாமினேட் ஆவாங்க, நல்லா விளையாடாத பிளேயர்ஸ் அப்படியே டாமினேட் பண்ணி விளையாடுவாங்க. ஸோ அப்படி மாறி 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 போய் ஏறக்குறைய கடைசி நிமிடத்தில் வெற்றியோடைய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏறக்குறைய இந்திய உமன் அணி வந்து பார்த்திங்கன்னா போன மேட்ச்சில் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி கடைசி நேரத்தில் வந்து தோக்கிறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இன்றைக்கி ஜோதிட கணிப்பு ரீதியாக வந்திருக்கு. பார்க்கலாம் இன்றைக்கான ப்ரிடிக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு. நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.